ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி. ஐயா, ஆன்மீக கேள்விகளை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு எழுதிட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு நான் உங்களை வந்து அறிமுகப்படுத்தி கேள்வி எழுப்பலாம்.
அகத்தியன் நிச்சயமாக ஒன்று கூறிவிடுகின்றோம். அனைவரும் ஞான நிலையை நாடி, சித்தனிடம் இருக்கக்கூடிய அருள் நிலையை நாடி, சிவசபை என்ன கூறுகின்றது, சிவசபையால் என்ன பெற முடியும் என்பதற்காக வந்திருக்கின்ற எம் உன்னதமான சீடர்கள் நடுவே சீடர்கள் போல் மறைந்து அமர்ந்து கொண்டு வேடமிட்டு கொண்டு ஆராய்தல் வினாக்களை தொடுக்க வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
பிச்சை தான் நான் பிச்சு வச்சுக்கோம். அது
ஏனெனில் ஆசிகளை மட்டும் பெற்று செல்லுங்கள், அதி உயர் கர்ம வினைகளை பெற்று செல்ல வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவர்கிட்ட கொடு.
சித்தர்கள் சீற்றம் கொள்கையில் நிச்சயமாக அங்கிருந்து வருகின்ற பொழுது கர்ம வினைகளை வெளியில் பிடுங்கி வைத்திருப்பான் பாம்பாட்டி சித்தன். செல்கின்ற பொழுது மற்றவர் கர்ம வினைகளை இணைத்து அனுப்பிவிடுவான், ஜாக்கிரதை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சபையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சபைக்கு வருகின்ற பொழுது அவரவர் கர்ம வினைகளை அத்தகைய பிரதான தோரண வாயிலிலே, நுழைவாயிலில் பாம்பாட்டி சித்தன் பிடுங்கி வைத்து விடுவான். அவனுடைய நிலை எவ்வாறு சபையிலிருந்து வெளிச்செல்கின்றதோ அதற்கேற்றவாறு அவனிடம் அனுப்பி விடுவார்கள், அல்லது அவனை வெறுமனே அனுப்பி விடுவார்கள். வெறுமனே அனுப்பப்படுகின்ற பொழுது அவன் அங்கு சென்று பல்வினைகளை தேடி வந்தாலும் மறுமுறை வருகின்ற பொழுது வினைகளை வேறிருக்கின்ற பணியை பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் மேற்கொள்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையால் அற்புதமாக ஞான நிலைக்குள் இருக்கின்ற வினாக்களை தொடுக்க ஆராய்தல் நிலைகள், அதில் என்ன இருக்கின்றது, இதில் என்ன இருக்கின்றது, அதற்குள் என்ன இருக்கின்றது, இவன் என்ன கூறினான், அவன் என்ன கூறினான் என்கின்ற அத்தகைய வினா அவசியமில்லை என்ற அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, ஒவ்வொருத்தராக வந்து கேள்வி நான் கூப்பிட கூப்பிட வந்து சொல்லலாம். உயர் ஞான கேள்விகளை மட்டும்தான் அந்த சத்சங்கத்தில் எழுப்புற மாதிரி முன்னாடியே குருநாதர் அருள் புரிஞ்சிருந்தார். அது மாதிரி உயர் ஞான கேள்விகளை எழுப்புங்க. நான் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றேன். ஓம் அகத்தீசாய நமக. செல்வம்.
அகத்திய பெருமான் கூறியதைப் போல் ஆராய்ந்த நிலைகளுக்குள் சென்றால் நாங்களும் ஆராய்வோம்.
ஓம் அகத்தீசாய நமக. செல்வம் தென்காசி கிளை சபை சீடர்.
நேற்று கேட்டார்களே, சக்கரம் எங்குள்ளது, குண்டலினி எங்குள்ளது, தவம் இருப்பது எவ்வாறு, இது போன்ற ஞான வினாக்களை எத்துணை வேண்டுமானாலும் தொடுங்கள். உரைப்பதற்கு விஸ்வாமித்திரன் நிச்சயமாக பதில்.
வினா சொல்லுங்க. வினா படிங்க. இல்லை, வினாவை நீங்கள் படிக்கணும், படிங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, இவரோட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாலய அமாவாசைக்கும் மாதந்தோறும் வரும் அமாவாசைக்கும் என்ன வேறுபாடு? அகத்தியரின் மிக நீண்ட
நேற்றைக்கு நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இந்த திதி தர்ப்பணம்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னீங்க. நான் அதுக்கு முன்னால் ஒரு இதில் வந்து இந்த அமாவாசை இதுக்கு மகாலய அமாவாசைக்கெல்லாம் சொல்லியிருந்தீங்க, மாதம் மாதம் வீட்டில் அந்த இது பண்ணுறது இதெல்லாம்னு. அந்த இது ஒன்று மாத்திரம் ஒரு சந்தேகமாக இருந்தது, அது மட்டும்.
பிரபஞ்ச மகாசபையின் உயர் சபை தென்காசி கிளைச்சபையினுடைய சீடனாக, கிளைச்சபை ஆசானுடைய தொடர்பாளனாக இச்சபையில் அமர்ந்து அற்புதமாக சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடனாக வலம் வருகின்ற சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். மாதந்தோறும் வருகின்ற வாசி பெருநாட்கள் போக வருடத்தில் வருகின்ற 3 மகா அமாவாசைகள், அதில் மகாலயபட்சம் என்று கூறப்படுகின்ற புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலயபட்சம், அதில் சென்று தர்ப்பணங்கள் திதிகள் வழங்கி வருகின்றார்கள். இதுகாரும் நீர் வழங்கி வந்திருக்கின்றீர். நேற்றைய சற்சங்கத்தில் திதி கூட வழங்க தேவையில்லை என்று உரைத்தார்கள். இதில் உமக்கு சந்தேகம், யாம் இதுகாரும் கொடுத்து வந்தோம், இனி கொடுக்க வேண்டுமா வேண்டாமா, அல்லது இதுகாரும் கொடுத்து வந்தது தவறா என்கின்ற வினாவா? திதி கொடுக்க வேண்டாமெனில் அத்தகைய பலன் எவ்வாறு அடைய பெறலாம்? தெரியல. திதி வேண்டாம் என்று கூறினீர்களே, அனைவரும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே, இதனுடைய நிலை என்ன? அதாவது இவன் உரைத்தான், இவன்தான் அதிகாலையில் வினவினான். இவனிடம் வினவி நிறைய பெற்றுக்கொண்டு சென்றான். <laughs> உபதேசங்கள் பெற்றான். உபதேசங்கள் நிச்சயம் ஆசானிடமிருந்து அப்படித்தான் வரும். அங்கு சக்தி தேவியின் சிலை உள்ளதா, அது வேண்டும் என்று வேண்டினான். அந்த சிலை வேண்டும், இந்த சிலை வேண்டும், அது ஒரு கிரியா சக்தி என்று உரைத்தான் சித்தன். வழிபாட்டு முறைகள், ஆலயங்களுக்கு செல்வது, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி தன்னுடைய இல்லங்களிலிருந்து வழிபாடுகள் செய்வது, பல்வேறு பாத யாத்திரை நிலைகள் செல்வது, தன்னுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு மாலையிட்டு கொண்டு சென்று வருவது, இவையெல்லாம் பக்தி மார்க்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவை அனைத்தும் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் வித்தியாசம் நிறைய உள்ளது. பக்தி மார்க்கத்தில் நீர் உரைக்கின்றவாறு அனைத்து நிலைகளையும் நல்விதமாக இகலோகத்தில் ஆற்றிக்கொண்டு அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், பிரபஞ்சம் வாழ வேண்டும், தன்னுடைய இல்லமது மட்டும் வாழாது அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று நினைந்து ஒரு பக்தி மார்க்கத்தில் கலந்திருப்பது ஒரு நிலை. அவ்வாறு நினைந்து கொண்டிருந்தாலே அவனுக்குள் ஞான நிலை என்பது துளிர்விட துவங்குகின்றது. நிச்சயமாக இவ்வுலகம் இன்புற்றிருக்க வேண்டும் என்று நினைத்தாலே உள்ளுக்குள் ஞானம் உதயமாகிவிட்டது என்று அர்த்தம்.
சித்தன் உரைத்தது, விஸ்வாமித்திரனும் உரைத்தது, அகத்தியனும் உரைப்பதெனில் அங்கு நடைபெறுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜை என்பது அது என்ன? அது எத்தகைய நிலையில் நடைபெறுகின்றது? சபையில் சபையினுடைய ஆசான் நிலை என்ன? அவன் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தன்மை கொண்ட சிவமாக அங்கு அமர்ந்திருக்கின்றான் இல்லையா? இவனை வழிபடுகின்ற, இவன் வழி வருகின்ற சீடர்கள் யாவரும் எத்தகைய நிலை நோக்கி செல்கின்றார்கள்? என் நிலையை அடைகின்றார்கள், என் நிலையை அடைகின்றார்கள், என் நிலையை அடைகின்றார்கள் அல்லவா? என் நிலையை அடைகின்ற பொழுது என் நிலைக்குள் இருக்கும் சித்தனோடு தான் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு சிவம் எதற்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றுதான் இவன் வினவுகின்றானே, கூறுகின்றானே தவிர, திதி தர்ப்பணங்கள் அனைத்தும் இவனுக்குள் இவன் ஆற்றுகின்ற செயல்களுக்குள் கோமாதா பூஜை நிகழ்வுறுகின்ற போது அத்தகைய நிகழ்வுகளுக்குள் அதெல்லாம் அடங்கிவிட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவன் வழங்குகின்ற அத்தகைய கனிநிலை, அத்தகைய நீங்கள் வழங்குகின்றீர்களே அத்தகைய கோமாதாவிற்கு சென்று அங்குமிங்கும் அந்நிலை இவன் கரத்தால் வழங்கப்படுகின்ற பொழுது, இவனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் வளமாக வந்து நிற்கின்ற பொழுது இவன் கரத்தில் அனைவருடைய கரங்களும் அடக்கம் என்று உரைக்கின்றோம். இவன் சரீரத்தில் அனைவருடைய சரீரமும் அடக்கம். இவன் ஆன்மாவிற்குள் அவன் உரைத்தவாறு எண்ணமில்லா நிலையில் இவனுக்குள் அடக்கம். ஆகையால் தான் பேழைக்குள் அமர்ந்திருக்கின்றீர்கள். இறையாய் வலம் வருகின்ற பொழுது நீங்கள் இறைதான், நீ வணங்கினால் உமது முன்னோர்கள் வாழ்த்தப்படுவார்கள் இவன் மூலமாக என்று உரைக்கின்றோம். இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் திதி தர்ப்பணம் கொடுக்க தேவையில்லை. அது எதற்காக? எப்பொழுது? ஒரு வாழும் குருவோடு கலந்து சபையோடு கலந்திருக்கின்ற பொழுது வாசி பெருநாளில் இவனோடு தவம் காண்கின்ற உயர் சீடர்களுக்கு செவ்வாழை பழமும் அகத்திக்கீரையும் வைத்து இவனோடு இணை தவம் காண்கின்ற பொழுது அத்தகைய செவ்வாழையும் அகத்திக்கீரையையும் அத்தகைய கோமாதாவிற்கு வழங்குகின்ற பொழுது பிரபஞ்சமே முன்னோர் மூத்தோர்களை வாழ்த்துகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இந்நிலை இது உயர் ஞான மார்க்கம். உயர் ஞானத்தில் இருப்பவன் ஞான் உரைத்தவாறு பல்வேறு பரிமாணத்திற்கு மேல் இருக்கின்றான். பல்வேறு பரிமாணத்திற்கு மேல் இருக்கின்றான். யாம் உரைத்தவாறு பூ உலகில் யாம் அனைவரும் இல்லை. எங்கு அமர்ந்திருக்கின்றோம்? கைலாய சிவகூரையில் அமர்ந்திருக்கின்றோம். அப்படியெனில் இத்தகைய யுகம் கலியுகம் அல்ல, இக்கூடம் கலியுக கூடம் அல்ல, இது தர்மயுக கூடம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இவ்வாற்றல் எதுவரை இருக்கும்? நிச்சயமாக இக்கூடத்திற்குள் ஒரு மண்டல நாட்கள் அமர்ந்திருக்கும் அத்துணை கணங்களும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் செல்வதற்கு காலதாமதங்கள் ஆகும். அனைவரோடும் வரும் இருந்த பொழுதும் இக்கூடம் புனிதப்பட்டு விட்டது. 2 தினங்கள் 3 தினங்கள் பிரபஞ்சம் வந்து அமர்ந்திருக்கின்றது கூடத்திற்குள். இவ்வளாகமே சுபிட்சமடைய போகின்றது அகத்தியன் உரைக்கின்றோம்.
இவ்வளாகத்திலிருந்து வந்த உரிமையாளர் உரைத்தாலே எனக்கு அத்தகைய நிலை உள்ளது, மாற வேண்டும், நிச்சயமாக மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக மாறும். இதனோடு தொடர்புடைய அனைவரும் உயர்வார்கள். எப்பொழுது? இக்கூடத்தில் நடந்தது இறை விழாதான். இறை சிவமும் சித்தனும் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் 11 சித்தர்களும் இணைந்து நடத்திய விழாதான் இவ்விழா, பிரபஞ்ச விழா, கைலாய விழா என்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக பலனடைவார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அதுதான் சாதாரண மானிடர்களுக்கும் ஞானம் கொண்டவர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, வித்தியாசம். ஞானம் அடைந்தவன் சிவம், அவன் தர்ப்பணை கொடுக்க தேவையில்லை என்ற அகத்தியன் உரைக்கிறான். தர்ப்பணம் உன் இல்லத்தை தேடி வரும், உன் முன்னோர் மூத்தோர் உன்னிடம் இருந்து ஆசி பெற்று செல்வார்கள் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கு. இதில் உள்நிலை, இதில் சூட்சம நிலை இருந்தால் சித்தன் உரை.
அகத்திய பெருமகனார் கூறியதைப் போல் எப்பொழுது சித்தனிடம் அடிபணிந்து விட்டாயோ அன்று அவருள் ஒருவனாகிறாய், சிவத்தில் ஒருவனாகிறாய். சிவம் படைத்த படைப்புகளெல்லாம் ஒரே ஒன்றைப் போல் பார்க்கிறார். அவருக்கு அனைத்தும் ஒன்றே. இந்நிலை முடிந்த பிறகு, இப்பரிமாண நிலைகள் முடிந்த பிறகு இவ்வான்மாக்கள் புண்ணிய நிலைகளுக்கு ஏற்பாற்போல் சிவத்திடம் சேரும் அல்லது வேறொரு பரிமாணத்தில் அதன் பயணத்தை தொடங்குகிறது. இங்கிருந்து செல்லும் அனைத்து ஆன்மாக்களும் மறுஜென்மம் எடுக்க வேண்டுமென்றால் பூ உலகத்திலேதான் பிறக்க வேண்டும் என்பது சட்டமல்ல. வேறு பிரபஞ்சங்களிலே அகத்திய பெருமான் உரைத்ததைப் போல் வேறு பிரபஞ்சங்களிலே நிகழவிருக்கும் அதன் தொடர்ச்சியாக நிகழக்கூடிய அதன் நிகழ்ச்சிகளுக்காக அது அங்கு சென்றுவிடும். இங்கு ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவர் இத்துடன் மறுஜென்மம் எடுத்து இங்குதான் வருவார் என்பது ஊர்ஜிதம் அல்ல. இங்கிருந்து சென்றவுடன் வேறு பரிமாணத்திற்கு அவர் புண்ணிய நிலைகளுக்கு ஏற்பார் போல் அவர் சென்று விடுகிறார். அதனால் நாம் அகத்திய பெருமான் சொல்வதைப் போல் பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்கள் ஞான மார்க்கத்தை அடையக்கூடிய பாதைகள், ஞான மார்க்கத்தை துவக்கி வைக்கக்கூடிய பாதைதான் வழிபாட்டு முறைகள். வழிபாட்டு முறைகளால் நாம் எங்கு செல்கிறோம்? கடைசியில் சென்று சன்னதியில் நின்று அங்கு என்ன சொல்கிறார்கள்? கண் திறந்து தரிசனம் பாருங்கள் என்று சொல்கிறார். என்ன பார்க்கிறோம்? தெய்வ சொரூபத்தை பார்க்கிறோம். என்ன நினைவுறுத்துகிறது மனதில்? அனைத்தையும் நின்று தரிசனம் பாருங்கள் என்கிறார்கள். அப்பொழுது என்ன அர்த்தம்? அனைத்தையும் மறந்து தெய்வத்தை பார். இதைத்தான் ஞான மார்க்கம் சொல்கிறது. அனைத்தையும் துறந்து கண்மூடி அமரு, உன் சிந்தையிலே சிவம் தெரிவார். எங்கு சென்றாலும் ஞான மார்க்கம்தான் கடைசியாக உனக்கு வைக்கக்கூடிய முற்றுப்புள்ளியாக அமையும். அதனால் எவன் ஒருவன் இம்மார்க்கத்திலே சிவசபை ஆசானுடன் இணைந்துவிட்டு அவரை நம்பிவிட்டானோ அப்பொழுது அவனுக்கு இத்தர்ப்பணம் என்ற நிலை அவன் படி. இப்பொழுது நீங்கள் அலுவலகத்திலே ஒரு கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை செல்கிறீர்கள் என்றால் அங்கிருந்து மேலே செல்வீர்கள் அல்லது அங்கிருந்து விலக்கப்படுவீர்கள், வெளியே வந்து விடுவீர்கள், வேறொரு இதற்கு செல்வீர்கள். அதே தான் இங்கும். கீழ்நிலைக்கு செல்வீர்களா? போகவும் முடியாது, கீழ்நிலைக்கு செல்லவும் முடியாது. போனால் மேல்நிலை அல்லது அங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும். இதைத்தான் தெய்வமும் செய்கிறது, அதைத்தான் நாமும் செய்கிறோம். தெய்வம் செய்வதை நாம் செய்கிறோம், அதைத்தான் தெய்வமும் செய்கிறது. கீழ்நிலையிலிருந்து மேலே உயர்த்தி சென்று அங்கிருந்து நீங்கள் எவ்வாறு இப்பணி முடிந்தவுடன் அல்லது இப்பணி நிறைவு பெற்றுவிட்டது, நாம் வேறு அலுவலகத்துக்கு செல்வோம் என்று நினைக்கிறீர்களோ, அதைப்போல் இங்கு வந்த புண்ணிய கால பணிகள் முடிந்தவுடன் வேறு பரிமாணத்திற்கு நீங்கள் செல்கிறீர்கள். அவ்வளவுதான். புரிந்ததா?
இன்னொன்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். வருடந்தோறும் வருகின்ற மகாலய பட்சம் என்று கூறக்கூடிய அத்தகைய நாளில் எத்தகைய நிலை கொண்ட ஆன்மாவிற்கும் சிவபெருமான் கதவினை திறந்து பூவுலகிற்கு விடை கொடுத்து அனுப்புகின்றார் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு வருகின்ற பொழுது எத்தகைய வாசி பெருநாள்களை தவறவிட்ட பொழுதும் மகாலய பட்சத்தை தவறவிட வேண்டாம் என்று உரைப்பார்கள். அன்றைய மகாலய பட்சம் அன்று நிச்சயமாக அகத்தியன் சபையிலிருந்து சித்தனோடு சீடர்கள் நீர்நிலைக்கு சென்று இவனோடு தவம் கண்டு, இவனோடு இணை தவம் கண்டு செவ்வாழை அகத்திக்கீரை ஒவ்வொருவர் முன்பாக இவன் வழங்க அவர்கள் தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக இவன் ஆற்றுகின்ற சூட்சம தவத்தின் மூலமாக உங்கள் முன்னோர் மூத்தோர்கள் நற்கதி பெறுகின்றார்கள், தர்ப்பணத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்தணன் தேவையில்லை, அந்தணன் அவசியமில்லை, மந்திரங்கள் தேவையில்லை. மனமது செம்மையாகின்ற பொழுது எத்தகைய மந்திரமும் தேவையில்லை. ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை நாமத்திற்குள் உலக அத்துணை மந்திரங்களும் அடக்கம் என்கின்ற நிலையில் சிவமகா வாழைச்சித்தனோடு இணை தவம் கண்டு நீர்நிலையில் அகத்திக்கீரை செவ்வாழைதனை விடுகின்ற பொழுது ஒவ்வொருவனும் அந்தணன் ஆகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உயர்நிலை கொண்டவன் தான் அந்தணன், வேதங்களை கற்றுக்கொள்கின்றான், அவன்தான் அத்தகைய பணியை செய்ய வேண்டும், அது விதிக்கப்பட்ட விதி அது. ஆனால் உயர்நிலை கொண்ட ஞானத்தை எட்டுபவன் அந்தணனை காட்டிலும் உயர்ந்தவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாக ஒருவன் எத்தகைய பிறவி பிறந்திருந்த பொழுதும் எத்தகைய தாழ்நிலையில் பிறந்த பொழுதும் அத்தகைய நிலையிலிருந்து அவன் உயர்ந்திருக்கின்றான். எவ்வாறு ஒரு நந்தி விலகி வழிவிட்டு சிவபெருமானுடைய காட்சியை அவனுக்கு வழங்கியதோ, நந்தனுக்கு வழங்கியதோ, அவன் எத்தகைய குலத்தில் பிறந்தவன் வரலாற்றிலே சிவபெருமானுடைய நந்தியே விலகி நின்று அத்தகைய சிவத்தினை காட்சி அளித்ததல்லவா? அத்தகைய ஆற்றல் பெற்றதுதான் ஞானம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஞானத்திற்கு முன் சிவம் தஞ்சமடைகின்றார் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அஞ்ஞான சபையில் தான் சிவம் தஞ்சமடைந்திருக்கின்றார். ஞான சபை ஆசான் முன்புதான் சிவம் தஞ்சமடைந்திருக்கின்றார். அவனுக்குள் தான் சிவம் அமர்ந்திருக்கின்றாள். அவனோடு அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது அனைவரும் அந்தணனாகின்றார்கள். அவன்தான் உயர் அந்தணன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சிவமகா வாலை சித்தன் என்னும் உயர் நிலை கொண்ட அந்தணன் நடத்துகின்ற தர்ப்பண நிலையில் யாவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கின்ற பொழுது, நீர்நிலையில் வந்து நீங்கள் கண்மூடி தவம் காண்கின்ற பொழுது உங்கள் முன்னோர்களை, அடையாளம் தெரிந்த முன்னோர்களை நிச்சயமாக காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக வருவார்கள். இது சவால் விட்டு அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு புரட்டாசி மகாலய பட்சம் என்று வந்து பாருங்கள். இத்தகைய பெண் கூட வந்திருக்கின்றாள் தவம் இருக்க சீடர்களோடு. இப்பெண் முதல் பெண் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். என்ன காட்சி கண்டாய் அங்கு? அற்புதமாக நீர்நிலையில் அருந்து அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது, இவனோடு அமர்கின்ற பொழுது தர்ப்பண நிலைதனை வேண்டி நிற்கின்ற ஆன்மாக்களை கண்டாள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
எனது மாமனாரை நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அன்னைக்கு நைட்டு என் கணவரையும் அவருக்கு முன்னால் நிறைய அமுது படைச்சி அவருக்கு விருப்பப்பட்ட உணவு அதில் படைச்சிருக்கு. வருத்தத்தோடு இருக்காங்க. என் மாமனார் பக்கத்தில் இருந்து அவள் ஏதாவது சொல்லிட்டு போகிறா, நீ சாப்பிடு அப்படின்றாங்க. அடுத்த நாள் அப்போ சரி சாப்பிட்டாச்சுல கிளம்புங்க அப்படின்றேன். அப்போ திரும்பி ரெண்டு பேர் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு நிற்காங்க. லைட்டு கலரும் காவி இதுவும் போட்டுட்டு நிற்கிறாங்க. நாங்கள் உங்கள்கிட்ட கொண்டு விட வந்திருக்கோம், நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ இவங்க யார், இவங்கள வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு திரும்பி பார்க்குறேன். அவங்கள மாதிரி நிறைய பேர் அங்கே நிற்கிறாங்க.
<laughs> இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சிவசபையில்.
அவங்கள அடுத்த நாள் என்னுடைய பேரண்ட்ஸ் அம்மா அப்பாவையும் இயல்பாக நான் எப்போ இருக்கனோ அவங்க சமைக்கிற மாதிரியும் அப்பாவும் அம்மாட்டையும் நான் அப்படி மாறி மாறி அவங்கள பார்த்தேன். அப்படி அடுத்தடுத்த நாட்களில் அது எனக்கு ரொம்ப பெரிய கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன்.
இந்நிகழ்வுதான் சித்தனோடு நீர்நிலையில் அமர்ந்து அத்தகைய மகாலய பட்ச காலத்தில் தவம் இருக்கின்ற பொழுது இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது உயர்நிலை ஞான உத்வேக நிலை என்ற
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஞானத்தை நோக்கி வாருங்கள். நிச்சயமாக அஞ்ஞான சபை நோக்கி வாருங்கள். ஞானவானோடு பயணப்படுங்கள். இன்னொன்றும் உரைத்து விடுகின்றோம். இந்நூல் தாங்கும் சீடனுடைய மனைவியினுடைய பார்வையில் அன்று இரவு, மறுநாள் அமாவாசை திதி,
யார்?
மறுநாள் வாசி பெருநாள் திதி,
மாரியம்மா.
மறுநாள் வாசி பெருநாள் திதி ஆரம்பிக்கின்றது. இச்சீடனுடைய மனைவியினுடைய தாய்மாமன், இறந்த தாய்மாமன் கையில் கைப்பையோடு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம். அதனை அவள் கண்டாள்.
எதற்காக? எமக்கு இவ் இல்லத்தில் திதி கிடைக்கப் போகின்றது. நீர்நிலை அல்ல, வீட்டுக்குள் என்ன ஓடிக்கொண்டே இருக்கின்றது, ஓடுகின்றது. பாதாள கங்கை நதிநீரில் சிவமகா வாலைச்சித்தன் தவம் இருப்பான் உள்ளுக்குள். அவ்வாறு அவ்விடத்தில் வந்து நிற்கின்ற காட்சியை கண்டால் இது ஒவ்வொருவர் சீடர் இல்லத்திலும் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அந்நிலை இவன் சென்று தவம் இருக்கின்ற பொழுது அத்துணை உறவாளர்கள் தொடர்பாளர்கள் யாவரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அச்சீடன் வினவினான், நேற்று எனது மனைவி வழி வந்தவர்களுக்கும் அத்தகைய ஆற்றல் நற்கதி மோட்சகதி கிடைக்குமா என்று வினவினான். நிச்சயம் கிடைக்கும். நீர் சரணடைகின்ற பொழுது, உன் மனைவி சரணடைகின்ற பொழுது இச்சீடனை இவன் மனைவி ஏற்றுக்கொண்டு சிவசபைக்கு தாரை வார்த்து அற்புதமாக இகலோகத்திலே பல்வேறு உத்தியோக நிலைகளில் இருந்து பொருளீட்டலில் இருந்தவன் சிவமகா வாலைச்சித்தனுடைய அடிபணிந்து தாழ்பணிந்து சிவசூட்சம நூல் தாங்கி வலம் வருகின்ற பொழுது பிரபஞ்சத்திற்காக உழைக்க வேண்டும் என்று இவனோடு வலம் வருகின்ற பொழுது அருள் நிலையோடு தாரை வார்த்தாலே இத்தகைய பூ உலகில் கலியுகத்தில் எவள் விடுவாள் தன்னுடைய கணவனை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அத்தகைய புண்ணிய நிலையை ஆற்றிய நிலைக்காக அவளுக்கு கிடைத்த அற்புதமான காட்சி, அவள் குடும்பத்தை அகத்தியன் கரத்தில் எடுத்து தத்தெடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒவ்வொருவர் சீடலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற சீடரின் இல்லங்களில் என்று உரைத்து இதுவே அத்திதி தர்ப்பணத்தின் சாராம்ச நிலை என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுகிறேன் தர்ப்பணத்தை குறித்து. சரணாகதி அடைந்த பின்பு அந்தணர் தேவையில்லை என்று கூறினார் அல்லவா? உயர்ந்த அந்தணர் பரந்தாமனே திதி கொடுத்து கொண்டிருக்கிறார் நமக்காக சிவமகா வாலை சித்தர் ரூபத்தில் என்பதையும் மனதிலே நிறுத்துங்கள். பரந்தாமனை விட உயர்ந்த அந்தணன் எவரேனும் இருக்க வேண்டும் என்றால் சொல்லுங்கள், நான் சென்று ஒரு முறை பார்த்து விட்டு வருகிறேன். அதைப்போல் அகத்திய பெருமானை இச்சிவசபைக்கு தாரை வார்த்த தாயே, உங்களை வணங்கி நிற்கிறது சிவசபை.
ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றி. உங்களால் சித்த சபையும் என்னை போன்ற சிறுவர்களையும் குருமார்களாக மாற்றி அமைக்கும் வல்லமை படைத்த அகத்தியரை தாரை வார்த்த அம்மையே, உம்மை அனைத்து பூ உலகமும் சூழ்ந்து நின்று வணங்குகிறது இன்று. நன்றி.
ஓம் அக.